அரைஞான் கயிறு இடுப்புல கட்டுறது நல்லதா கெட்டதா? அது தங்கம் அல்லது வெள்ளியில போறது நல்லதா இல்ல கயிறுல கட்டுறது நல்லதா அப்படின்றத பத்தியும் அதுக்கு பின்னாடி உள்ள சயின்டிபிக் ரீசனை பத்தியும் பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். சிறுநீரகத்திலிருந்து வரக்கூடிய ரத்த குழாய்களும் விதைப்பையிலிருந்து வரக்கூடிய ரத்த குழாய்களும் இணையக்கூடிய பகுதி தான் இடுப்பு பகுதி. இப்ப நம்ம மரத்துக்கு மரம் தாவும் போதோ, மரம் ஏறும் போதோ, ஓடும் போதோ, குதிக்கும் போதோ பாத்தீங்க அப்படின்னா வந்து இந்த விதைப்பை மேலே ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சோ அந்த காரணத்துக்காக தான் வந்து அரைஞான் கயிறு கட்டுறாங்க. அந்த காலத்துல நம்மளோட முன்னோர்கள் பாத்தீங்க அப்படின்னா வந்து அணிந்திருந்த ஆடைகள்னு எடுத்துட்டோம்னா கோவணம் தான். சோ அந்த கோவணத்தை இழுத்து கட்டணும் அப்படின்னா கண்டிப்பா அரணா கயிறு வேணும். அப்படி இல்லை அப்படின்னா பினான்சியலா அஃபோர்டபுளான பர்சன்ஸா இருந்துச்சு அப்படின்னா தங்கம், வெள்ளி இது போன்ற ஆபரணங்களை போட்டுக்கலாம்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
இல்ல அப்படின்னா என்ன பொறுத்தளவுக்கு கயிறுல போடுறதே பெஸ்ட் தான். அரைஞான் கயிறு கட்டுறதுல காம்ப்ளிகேஷன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து நார்மலா ஒரு ட்ரெஸ் போடுறோம் அப்படின்னா 2-3 டேஸ் நம்ம வாஷ் பண்ணாம இருந்தாலே இன்ஃபெக்ஷன்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த கயிறு நம்ம இடுப்புல கட்டியே இருக்கும்போது கண்டிப்பா இன்ஃபெக்ஷன்ஸ் நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ அதனால குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள அந்த கயிறை வந்து மாத்திடுறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.